சரியாக 3 வாரங்களுக்கு முன் நம்ம ஒரு வீடியோ பதிவு செய்திருப்போம். திருச்சி கோட்டத்தின் சார்பாக பல்வேறு நீட்டிப்புகளுக்கு ரயில்வே வாரியத்திற்கு பரிந்துரை செய்திருப்பதாக தற்போது அதற்கு தெற்கு ரயில்வே ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. திருவண்ணாமலை, திருவாரூர், விழுப்புரம், கடலூர் துறைமுகம் போன்ற பகுதிகளுக்கு பல்வேறு பயணிகள் ரயில்கள் நீட்டிக்கப்பட இருக்கிறது. இது தவிர திருவாரூர் பட்டுக்கோட்டை இடையே புதிய பயணிகள் ரயிலும் இயக்கப்பட இருக்கிறது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் ஒரு வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் இந்த வீடியோல இந்த ரயில்களுடைய பேசிக்கான சில விஷயங்களை பற்றி மட்டும் நம்ம பார்க்க போறோம். மற்றபடி தனித்தனியாக ஒவ்வொரு வீடியோவாக அந்த ரயில்களுக்கான இணைப்பெல்லாம் எந்தெந்த பகுதிகளில் இருக்கிறது, இதனால கிடைக்க போற பயன்கள்லாம் என்ன அப்படிங்கிறத வருகின்ற வீடியோக்களை நம்ம பார்க்கலாம். இன்றைய தினம் எந்தெந்த ரயில்கள் எந்தெந்த தேதியிலிருந்து நீட்டிக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க இப்போ நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். முதலாவதாக 0687706690 என்ற எண்ணில் விழுப்புரத்திலிருந்து மயிலாடுதுறை வரை இயக்கப்படும் தினசரி பாசஞ்சர் ரயில் திருவாரூர் வரை நீட்டிக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. விழுப்புரத்திலிருந்து மே 2ஆம் தேதியிலிருந்து மாலை 6:25 மணிக்கு புறப்படும் ரயில் திருவாரூருக்கு இரவு 10:45 மணிக்கு வந்து சேரும்னு சொல்லியிருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் திருவாரூரிலிருந்து மே 3ஆம் தேதியிலிருந்து காலை 5:10 மணிக்கு புறப்படும் ரயில் விழுப்புரத்திற்கு காலை 9:15 மணிக்கு சென்று சேரும். இந்த ரயில் மயிலாடுதுறையிலிருந்து விழுப்புரம் வரை இடைப்பட்டுள்ள அனைத்து ரயில் நிலையங்களிலும் நின்று செல்லும். மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூருக்கு இடைப்பட்டுள்ள பேரளம், பூந்தோட்டம், நன்னிலம் ஆகிய ரயில் நிலையங்களில் கூடுதலாக நின்று செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. வருகின்ற மே 2ஆம் தேதியிலிருந்து விழுப்புரம் திருவாரூர் இடையே நேரடி ரயில் சேவையும், மே 3ஆம் தேதியிலிருந்து திருவாரூர் விழுப்புரம் இடையேயான இந்த நேரடி பயணிகள் ரயில் சேவை துவங்கப்படுவதாக திருச்சி கோட்டம் அறிவித்திருக்கிறது. இரண்டாவதாக 0603306034 என்ற எண்ணில் சென்னை கடற்கரையிலிருந்து வேலூர் கண்டோன்மெண்ட் வரை இயக்கப்படும் மெமு பயணிகள் ரயிலை திருவண்ணாமலை வரை நீட்டிக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. மே 2ஆம் தேதியிலிருந்து சென்னை கடற்கரையிலிருந்தும் மே 3ஆம் தேதியிலிருந்து திருவண்ணாமலையிலிருந்தும் இந்த ரயில் சேவை துவங்கப்பட இருக்கிறது. அதன்படி சென்னை கடற்கரை ரயில் நிலையத்திலிருந்து மே 2ஆம் தேதியிலிருந்து மாலை 6 மணிக்கு புறப்படும் ரயில் திருவண்ணாமலைக்கு நள்ளிரவு 12:05 மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் திருவண்ணாமலையிலிருந்து மே 3ஆம் தேதியிலிருந்து அதிகாலை 4 மணிக்கு புறப்படும் ரயில் சென்னை கடற்கரைக்கு காலை 9:50 மணிக்கு வந்து சேரும். இந்த ரயிலுக்கு சென்னை கடற்கரையிலிருந்து வேலூர் வரை ஏற்கனவே உள்ள நிறுத்தங்கள் அப்படியே இருக்கும். வேலூர் கண்டோன்மெண்டிலிருந்து பெண்ணாத்தூர், கண்ணமங்கலம், ஒன்னுபுரம், சேதாரம்பட்டு, ஆரணி ரோட், மடிமங்கலம், போலூர் ஆகிய நிறுத்தங்கள் கூடுதலாக வழங்கப்பட்டு திருவண்ணாமலை வரை நீட்டிக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. சென்னை கடற்கரையிலிருந்து மே 2ஆம் தேதியிலிருந்தும் திருவண்ணாமலையிலிருந்து மே 3ஆம் தேதியிலிருந்தும் இந்த பயணிகள் ரயில் சேவையானது நீட்டிக்கப்பட இருக்கிறது.
மூன்றாவதாக 06891 06892 என்று அழைக்கப்படும் திருச்சி விருதாச்சலம் பயணிகள் ரயிலை விழுப்புரம் வரை நீட்டிப்பதாகவும் தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. திருச்சிராப்பள்ளியிலிருந்து மே 2ஆம் தேதியிலிருந்தும் விழுப்புரத்திலிருந்து மே 3ஆம் தேதியிலிருந்தும் இந்த ரயில் சேவைகள் துவங்கப்பட இருக்கிறது. திருச்சிராப்பள்ளியிலிருந்து மே 2ஆம் தேதியிலிருந்து மாலை 6 மணிக்கு புறப்படும் ரயில் விழுப்புரத்திற்கு இரவு 10:30 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் விழுப்புரத்திலிருந்து மே 3ஆம் தேதியிலிருந்து காலை 5:10 மணிக்கு புறப்படும் ரயில் திருச்சிராப்பள்ளிக்கு காலை 9 மணிக்கு வந்து சேரும். இந்த பயணிகள் ரயிலுக்கு திருச்சியிலிருந்து விருதாச்சலத்திற்கு இடைப்பட்டுள்ள பகுதிகளில் வழங்கப்பட்டிருக்கும் நிறுத்தங்கள் அப்படியே இருக்கும். விருதாச்சலத்திலிருந்து கூடுதலாக உளுந்தூர்பேட்டை, பரிக்கல், திருவெண்ணைநல்லூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று இந்த ரயில் விழுப்புரம் வரை செல்லும். விருதாச்சலம் திருச்சி பயணிகள் ரயிலை விழுப்புரம் வரை மே 2ஆம் தேதியிலிருந்து நீட்டிப்பதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இதே போலவே 07122 07121 என்ற எண்ணில் சேலத்திலிருந்து விருதாச்சலம் வரை இயக்கப்படும் பயணிகள் ரயிலை கடலூர் துறைமுகம் வரை நீட்டிப்பதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. மே 2ஆம் தேதியிலிருந்து சேலத்திலிருந்தும் மே 3ஆம் தேதியிலிருந்து கடலூரிலிருந்தும் இந்த ரயில் சேவைகள் துவங்கப்பட இருக்கிறது. சேலத்திலிருந்து மே 2ஆம் தேதியிலிருந்து மாலை 6 மணிக்கு புறப்படும் ரயில் கடலூர் துறைமுகத்திற்கு இரவு 10:25 மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் கடலூர் துறைமுகத்திலிருந்து மே 3ஆம் தேதியிலிருந்து காலை 5 மணிக்கு புறப்படும் ரயில் சேலத்திற்கு காலை 9:05 மணிக்கு சென்று சேரும். இந்த ரயிலுக்கு ஏற்கனவே சேலத்திலிருந்து விருதாச்சலம் வரை நிறுத்தங்கள் அப்படி இருக்கும். விருதாச்சலத்திலிருந்து கூடுதலாக ஊத்தாங்கல் மங்கலம், நெய்வேலி, வடலூர், குறிஞ்சிப்பாடி ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று இந்த ரயில் கடலூர் துறைமுகம் வரை செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. சேலம் விருதாச்சலம் இடையே இயக்கப்படும் 2 செட் ஆஃப் பயணிகள் ரயில்களில் ஒரு ரயிலை கடலூர் துறைமுகம் வரை நீட்டிப்பதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இதே போலவே ட்ரெயின் நம்பர் 06876 06871 என்ற எண்ணில் திருச்சியிலிருந்து தஞ்சாவூர் வரை இயக்கப்படும் பேசஞ்சர் ரயிலை திருவாரூர் வரை நீட்டிப்பதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. அதன்படி திருச்சிராப்பள்ளியிலிருந்து மே 2ஆம் தேதியிலிருந்து இரவு 8:25 மணிக்கு புறப்படும் ரயில் திருவாரூருக்கு இரவு 11:05 மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் திருவாரூரிலிருந்து மே 3ஆம் தேதியிலிருந்து காலை 4:45 மணிக்கு புறப்படும் ரயில் திருச்சிராப்பள்ளிக்கு காலை 7 மணிக்கு சென்று சேரும். இந்த ரயிலுக்கு தஞ்சாவூரிலிருந்து திருச்சி வரை ஏற்கனவே உள்ள நிறுத்தங்கள் அப்படியே இருக்கும். தஞ்சாவூரிலிருந்து கூடுதலாக சாலியமங்கலம், நீடாமங்கலம், கொரடாச்சேரி ஆகிய 3 நிறுத்தங்கள் வழங்கப்பட்டு இந்த ரயில் திருவாரூர் வரை நீட்டிக்கப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. மே 2ஆம் தேதியிலிருந்து திருச்சியிலிருந்து திருவாரூர் வரை நேரடி ரயில் சேவை துவங்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இதே போலவே 06630 06627 என்ற எண்ணில் திருத்துறைப்பூண்டி அகஸ்தியம்பள்ளி இடையே இயக்கப்பட்டு வரும் டெமு ரயில் சேவை திருவாரூர் வரை நீட்டிக்கப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. மே 3ஆம் தேதியிலிருந்து 2 மார்க்கத்திலும் இந்த டெமு ரயில் சேவை திருவாரூர் வரை நீட்டிக்கப்பட இருக்கிறது. அகஸ்தியம்பள்ளியிலிருந்து காலை 5:55 மணிக்கு புறப்படும் ரயில் திருவாரூருக்கு காலை 7:55 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் திருவாரூரிலிருந்து இரவு 7:35 மணிக்கு புறப்படும் ரயில் அகஸ்தியம்பள்ளிக்கு இரவு 9:30 மணிக்கு வந்து சேரும். இரண்டு மார்க்கத்திலும் மே 3ஆம் தேதியிலிருந்து இந்த ரயில் சேவை துவங்கப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க.
இந்த டெமு ரயிலானது திருவாரூரிலிருந்து மாங்குடி, மாவூர் ரோட், திருநெல்லிக்காவல், அம்மனூர், ஆலத்தம்பாடி, மணலி, திருத்துறைப்பூண்டி, காரியப்பட்டணம், குரவப்புலம், நெய்விளக்கு, தோப்புத்துறை, வேதாரண்யம் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று வாரத்தில் 5 நாட்களுக்கு இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இது ஒரு டெமு ரயில் என்பதனால சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் திருச்சிராப்பள்ளிக்கு பராமரிப்புக்காக கொண்டு செல்வாங்க. அதனால வாரத்தில் 5 நாட்களுக்கு இயக்கப்படுது. இந்த ரயில் சேவையை தற்போது திருவாரூர் வரை நீட்டிக்கப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே திருவாரூர் பட்டுக்கோட்டை இடையே புதிய டெமு ரயில் சேவையை அறிமுகப்படுத்துவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. 06851 06852 என்ற எண்ணில் திருவாரூர் பட்டுக்கோட்டை இடையே வாரத்தில் 5 நாட்களுக்கு டெமு ரயில் இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த ரயிலானது அகஸ்தியம்பள்ளியிலிருந்து திருவாரூர் வரை வரும் டெமு ரயில் பெட்டிகளை பயன்படுத்தி தான் இயக்க போறாங்க. அகஸ்தியம்பள்ளியிலிருந்து திருவாரூர் வந்துவிட்டு பட்டுக்கோட்டை செல்லும் இந்த ரயில் வாரத்தில் 5 நாட்களுக்கு திங்கள் முதல் வெள்ளி வரை திருவாரூரிலிருந்து காலை 8:30 மணிக்கு புறப்படும் ரயில் பட்டுக்கோட்டைக்கு காலை 10:05 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் பட்டுக்கோட்டையிலிருந்து மாலை 5:15 மணிக்கு புறப்படும் ரயில் திருவாரூருக்கு மாலை 6:55 மணிக்கு வந்து சேரும். இந்த புதிய டெமு ரயிலானது திருவாரூரிலிருந்து மாங்குடி, மாவூர் ரோட், திருநெல்லிக்காவல், அம்மனூர், ஆலத்தம்பாடி, மணலி, திருத்துறைப்பூண்டி, தில்லை விளாகம், முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று திருவாரூரிலிருந்து பட்டுக்கோட்டைக்கு வாரத்தில் 5 நாட்களுக்கு இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இந்த புதிய டெமு ரயில் சேவை திருவாரூரிலிருந்து பட்டுக்கோட்டை வரை 2 மார்க்கத்திலும் மே 3ஆம் தேதியிலும் துவங்கப்பட இருக்கிறது. அனைத்து பயணிகளும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே இந்த புதிய டெமு ரயில் சேவை துவங்கப்பட்ட காரணத்தினால ஏற்கனவே இயங்கி வரும் 06197 06198 என்ற எண்ணில் திருவாரூரிலிருந்து காரைக்குடி வரை வாரத்தில் 6 நாட்களுக்கு பயணிகள் ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயிலின் நேரத்தை மாற்றியமைப்பதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. வருகின்ற மே 3ஆம் தேதியிலிருந்து 2 மார்க்கத்திலும் இந்த நேர மாற்றமானது அமலுக்கு வர இருக்கிறது. திருவாரூரிலிருந்து இது நாள் வரை காலை 8:25 மணிக்கு புறப்பட்ட ரயில் இனி காலை 6:20 மணிக்கு புறப்பட உள்ளது. காரைக்குடிக்கு காலை 11:45 மணிக்கு வந்த ரயில் இனி காலை 9:35 மணிக்கு வந்து சேர இருக்கிறது. மறுமார்க்கத்தில் காரைக்குடியிலிருந்து மாலை 4 மணிக்கு புறப்பட்ட ரயில் இனி மாலை 6 மணிக்கு புறப்பட இருக்கிறது. திருவாரூருக்கு இரவு 7:30 மணிக்கெல்லாம் சென்ற ரயில் இனி 9:25 மணிக்கு சென்று சேர உள்ளது. இவ்வாறு 2 மார்க்கத்திலும் இந்த ரயில் நேரத்தை மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. புதிய நேர மாற்றத்தின்படி திருவாரூரிலிருந்து காலை 6:20 மணிக்கு புறப்பட்டு காரைக்குடிக்கு காலை 9:35 மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் காரைக்குடியிலிருந்து மாலை 6 மணிக்கு புறப்படும் ரயில் திருவாரூருக்கு இரவு 9:25 மணிக்கு சென்று சேரும். இந்த ரயில் நிற்கக்கூடிய அனைத்து நிறுத்தங்களிலும் இந்த ரயில் நேரமானது மாற்றப்பட்டிருக்கிறது. அனைத்து பயணிகள் இந்த நேர மாற்றத்தை தெரிந்து கொண்டு உங்கள் பயணத்தை திட்டமிடுங்கள். இந்த ரயில்களுக்கு எல்லாத்துக்குமே சில கனெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. அதை பற்றி நம்ம வரும் வீடியோக்களில் பார்க்கலாம். திருச்சி கோட்டத்தின் கீழ் இயக்கப்படும் பல்வேறு ரயில்கள் பல்வேறு பகுதிகளுக்கு மே 2, மே 3ஆம் தேதியிலிருந்து நீட்டிக்கப்பட இருக்கிறது. மற்றும் திருவாரூர் பட்டுக்கோட்டை இடையே புதிய பயணிகள் ரயிலும் திருவாரூர் காரைக்குடி ரயில் நேரமும் மாற்றப்படுவதாக தெற்கு ரயில்வே திருச்சி கோட்டம் அறிவித்திருக்கிறது. இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தின்னு சொல்லலாம். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சதை மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.